உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி. தன்னுடைய ராசியினுடைய அதிபதி குரு, தனக்கு நான்காம் வீட்டிற்கு அதிபதி குரு ஐந்தாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டிற்கு மாறக்கூடிய இந்த தருணம் உங்களது வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து ஆறாம் வீட்டிற்கு மாறுகிறார். தனுசு ராசி அன்பர்களே, பொதுப்படையாகவே உங்களுடைய ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். குரு பகவான்னா ரொம்ப நல்லவர். ஏன்னா சனி பகவானோ ராகு கேதுவோ இவங்களது பெயர்ச்சி ஆகும் பொழுது பெருசாக எதிர்பார்ப்புகள் நாம் எதிர் நல்ல விஷயங்களுக்காக எதிர்பார்க்க மாட்டோம். எங்கே அவங்க நமக்கு அஷ்டமத்திலேயோ ஏழாம் இடத்துலையோ பஞ்சமத்திலேயோ அர்த்தாஷ்டமத்திலேயோ இல்லை ஏழரையாகவோ மாறி நமக்கு பிரச்சனையை உண்டாக்கிடுவாரோன்னு நினைப்போம். ஆனால் குரு பகவான் மட்டும்தான் எந்த இடத்துல இருந்தாலும் அவரது பார்வைக்கு ஒரு அற்புதமான பலன் உண்டுன்றது தெரிஞ்ச விஷயம். அப்போது அப்பேற்பட்ட பிரகாசமான பிரகஸ்பதி குரு பகவானாகப்பட்டவர் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் மறைகிறாரே, அப்போ நமக்கு பாதிப்புகள் இருக்குமா இல்லை நன்மைகள் கிடைக்குமா அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கவலைகள் வேண்டாம். உங்களுக்கு ஆல்ரெடி சனி பகவான் பலமான இடத்துல இருக்கார். எங்கே? மூன்றாம் வீட்டில் இருக்கார். மூன்று ஆறு பதினொன்று இந்த இடங்கள் சனி பகவானுக்கு உகந்த இடம். இந்த மாதிரியான இடங்களுக்கு சனி பகவான் வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அந்த காலகட்டங்கள் நமக்கு மீண்டும் கிடைக்காதுன்னு நினச்சி அந்த காலத்தை சரியாக பயன்படுத்தணும் நீங்கள். அப்போது ஒரு புறம் சனி பகவான் முழுமையான பலத்தில் நிற்கிறார். ரெண்டாவது உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் கேது பகவான், பத்தாம் வீட்டில் கேது பகவான் பலமான ரீதியில் நிற்கிறார். அப்போது பத்தாம் வீட்டில் பதினொன்னில் இருந்த கேது பத்தாம் இடத்துல நிற்கும் பொழுது உங்களுக்கு அதுவே தொழில் சார்ந்த அமைப்புகளில் மிகச்சிறந்த ராஜயோகத்தை அளிக்கக்கூடிய அமைப்புகள் கேது பகவானால் கிடைக்கும். ஒரு புறம் முயற்சிகளும் சகாயங்களும் வெற்றிகளையும் அளிக்கக்கூடிய இடத்துல சனி பகவானும், மறுபுறத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் பலமான ரீதியிலும், அதே போல குரு பகவான் அந்தணன் தனித்து நின்றால் நின்ற இடம் பால் சொல்லுவோம். அவர் நிற்கிற இடத்துக்கு எடுத்துருவார், பார்க்குற இடத்துக்கு கொடுத்துருவார். இது குரு பகவானது இயற்கை நீதி. காரணம் என்னன்னா, குரு பகவான் தனக்காக எதையும் எடுத்துக்க மாட்டார். ஆனால் தன் பார்வை படும் படும் இடத்தில் யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணத்தோட இவருடைய சுபத்தன்மை அவருக்கு கொடு அவங்களுக்கு கொடுப்பார். அப்போது இயற்கையாகவே குரு பகவானுக்கு அந்த குணாபிஷேகம் உண்டு. அந்த குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லணுமா, அதை விட மிக சிறந்த பண்புடைய ஒரு அருமையான, எப்படி வேணாலும் வாழ்கிறது வாழ்க்கையல்ல, இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் போகணும், தான் கெட்டாலும் மற்றவங்க நல்லா இருக்கணுன்ற நல்ல மனசுண்டு. எல்லா விஷயத்துலையும் மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழுவீங்க. உங்களுடைய பேச்சு கூட மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சி வாழுவீங்க. இன்னைக்கு வரைக்கும் குடும்பம் ஒன்று இணைந்து வாழணும், தன்னை சார்ந்தவங்க தன்னோட இருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ட்டு எதையும் தன்னோட இழுத்து ஒற்றுமையுடன் வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நற்குணம் படைச்சவங்க நீங்கள். அப்பேற்பட்ட உங்களது வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் எத்தனையோ பேருக்கு கை கொடுத்து மேலே தூக்கி விட்டு உங்களுடைய வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த ரீதியில் இருந்தாலும் சரி, நீங்கள் கை கொடுத்து தூக்கி விட்டவங்களே கடைசியில் உங்களுக்கு துரோகங்கள் செய்யக்கூடிய சூழல்களையும் பல்வேறு விதமான மன உளைச்சல்களையும் கடந்து வந்தீங்க. அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் தனது வாழ்க்கையில் தன் லக்னஸ்தானத்திலையும் நாலாம் வீட்டிலையும் பலமான ரீதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்த ராகுவால கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. அதற்கு முன்னாடி ஏழரை சனி. அப்போது வரிசையாக கடந்த காலகட்டங்களில் நடந்த பல்வேறு விதமான இன்னல்கள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்கலையேன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானன்றது ரொம்ப முக்கியம். ஐந்தாம் வீடுன்றது ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், அடுத்த தலைமுறை மட்டும் அல்லாமல் தன்னுடைய லட்சியங்கள் சார்ந்த இடமும், புத்திரபாகிய சம்பந்தப்பட்ட இடமும், ஆழ்ந்த சிந்தனைகளும் தன்னுடைய மனமும் சார்ந்த இடம். அப்போ அந்த இடத்துல ராகு அமர்ந்து அவ்விடத்தை சனி பார்வை விட்டு குரு பகவான் அந்த இடத்துல இருந்த போதும் நல்லதை அளிக்கக்கூடிய இடம் அவருக்கு உகந்த இடம் அதுதான். ஆனால் அந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு நல்லது கிடைக்காத அளவுக்கு அந்த ராகுவினுடைய லாக்கிலையும் சனியினுடைய பார்வையிலையும் குரு பகவான் பிளாக் ஆயிட்டார். அப்போது கடந்த காலகட்டங்களில் கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எதுவுமே முழுமையாக கிடைக்காத மன அழுத்தத்திற்கு கொடுத்த வார்க்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல், குடும்ப ரீதியில் இனம் புரியாத மன அழுத்தங்களும், குடுக்கல் வாங்கல் ரீதியில நெருக்கடிகளும், தான் இருக்கிற இடத்திலே இருக்கலாமா இடம் விட்டு இடம் மாறிடாமான்ற அளவுக்கு மன உளைச்சலும் கடந்த வருஷங்கள் ரொம்ப உங்களுக்கு கொடுத்துருக்கும். குடும்ப ரீதியில தாய் தந்தையிலிருந்து கூட பிறந்தவங்க வரைக்குமே என்னதான் நீங்கள் உழைச்சி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணாலும் கடைசியில் அவப்பெயரை வாங்கிட்டு வெளியில் வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை. இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்தையும் செய்தும் மனநிறைவு இல்லாத நிலைக்கு ஆளாகி நிற்கிறீங்க. ஆக மொத்தத்தில் இங்கே நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புறம் தொழில் ரீதியிலேயே பாதிக்கப்பட்டீங்க, மறுபுறம் வேலை ரீதியில் பல்வேறு விதமான சிக்கலை அடைஞ்சிங்க. அப்போது இது எல்லாம் சரி செய்து ஒரு அருமையான மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையப்போகுது. எப்படி அமையப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குரு பார்வை விழக்கூடிய இடம் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது மேலே விழுந்து அந்த இடத்தையே குரு பகவான் பிரகாசிக்கிறார். அப்போ தொழில் சார்ந்த ரீதியில அடைஞ்ச நஷ்டங்களை சரி செய்து அந்த தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய நிலை உண்டாகும். தொழிலில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் சிக்கலில் இருந்து நீங்கள் தொழிலில் எடுக்கிற இடமும் சரி, ஏற்றுமதி சரி, இறக்குமதியும் சரி, இதை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை நீக்கி கொடுத்த பணமும் வாங்கின பணத்தை கரெக்டாகவும் இது எல்லாத்தையும் அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் தொழிலில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதே போல் வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்கி மன உளைச்சல்கள் போக்கி உங்களுக்கு அந்த வேலையில் கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கூட கூட தடையாகி நின்று அந்த ப்ரொமோஷனை அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் ஒரு அற்புதமான அமைப்புகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, கடந்த காலகட்டங்களில் இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருந்த ராகுவால திடீர் மாற்றங்களும் திடீர் மன அழுத்தங்களும் திடீர் குழப்பங்களும் பல்வேறு விதமான நெருக்கடிகளும் உண்டாகி பல பேர் வேலை இழந்து தவிக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. இன்னும் சிலர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நேர்மையாக இருந்து, நீங்கள் நேர்மையாக இருக்கிறது மற்றவங்களுக்கு அதுவே பெரிய ஒரு இடைஞ்சலாக இருந்து உங்கள் மேலே அபாடமான பழி போட்டு நீங்கள் வேலையை இழந்து வெளியில் வரக்கூடிய நிலை. அதற்காக இன்றைக்கும் கோர்ட்டு கேஸு பிரச்சனைட்டு நிறைய வழக்கு சார்ந்த ரீதியில் போராட்டங்கள் சார்ந்து முயற்சிகள் எடுத்து கூடிய விரைவில் வெற்றி அடையக்கூடிய நிலைகள் உண்டாகக்கூடிய சூழல்கள் உண்டாகும். கவலைப்பட வேண்டாம். கடந்த காலகட்டங்கள் நடந்த அந்த நிகழ்வு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமாக மாறும். மேலும் வேலை இழந்து தவிக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் அமையும். காரணம், குரு பார்வை பத்தாம் வீட்டில் விழுவதும் அதே வீட்டில் கேது இருக்கிறதுனாலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைய போறீங்க. வேலையில் கடந்த காலகட்டங்களில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத அளவும் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு என்ன செஞ்சாலும் ஒரு ரிசல்ட் இல்லை. தொழிலையும் சரி, எவ்வளோ எவ்வளோ பெரிய லெவலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை உண்டாகணும்னு நினச்சாலும் அது எத்தனை முறை ரிஸ்க் எடுத்தாலும் கடைசியில் தோல்விகள். ஒரு சாதாரண ஒரு நாளில் ரெண்டு நாளில் முடிக்க வேண்டிய விஷயம் ஒரு வாரமானாலும் தீர்வுக்கு வரலை. எது எடுத்தாலும் ஒரு ப்ரா ஒரு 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 ப்ராஜெக்டை எடுத்து ஒன்று செய்யணும்னு நினச்சா நைன்டி நைன் பர்சன்ட் அழகாக கொண்டு வந்து முடிக்கிற நேரத்தில் கடைசி ஒரு பர்சன்டில் பிளாக் ஆகி ட்ராப் ஆகி நிற்கக்கூடிய அந்த நிலை மீதி தொண்ணூத்தொம்போதையும் போல்டாக்கக்கூடிய சூழ்நிலைகளை உண்டாக்கி இருக்கும். அப்போது இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன, எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரக அமைப்புகள் தான். இப்போது உங்களுக்கு அந்த வேலை சார்ந்த இடத்துல குரு பார்வை விழும் பொழுது உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றிகள் கிடைக்க போகுது, சக்சஸ் உண்டாக போகுது. முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வேலையில் ப்ரொமோஷனில் இருந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் பல்வேறு விதமான ஒரு அருமையான பாராட்டுகளை அடையக்கூடிய சூழல்கள் உண்டாகும். குறிப்பாக ஆராய்ச்சி சார்ந்த ரீதியிலையும் சரி, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் சார்ந்த ரீதியிலையும் சரி, மருத்துவ சார்ந்த புது புது கண்டுபிடிப்புகள் ரீதியிலையும் சரி, அந்த ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் முயற்சிகள் பெரிய இலக்குகளையும் வெற்றிகளையும் அடையக்கூடிய காலமாக இது இருக்கும். கண்டிப்பாக மாபெரும் ஒரு ஆற்றலை, ஒரு அற்புதமான மேன்மைகளை உண்டாக்குவீங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தருணங்களில் பெரிய லெவலில் ஒரு மாபெரும் ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குரு பார்வை அடுத்தது விழக்கூடிய இடம் உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் விழுது. பன்னெண்டாம் வீடுன்றதால பொதுவாகவே வெளிநாடு, தான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை இருக்கிற இடத்துலேருந்து வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இந்த தருணம் உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும். ஏற்கனவே முயற்சி எடுத்து தடையாயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தருணத்தில் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்கள். வெளிநாட்டில் இருந்து வேலை செய்கிறவங்களுக்கு பல்வேறு விதமான மன உளைச்சல் கடந்த காலகட்டங்களில் நடந்து நம்பிக்கை துரோகங்கள் அடைஞ்சு ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்னு தெரியாத அளவுக்கு நெருக்கடிகளுக்கு ஆளாகி குடும்ப ரீதியில் பல சிக்கலை சந்திச்சிருப்பீங்க. ஆரோக்கிய ரீதியில் பாதிப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் அமையும். பெற்ற பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் உன்னால அவங்களுடைய ஆரோக்கியம் சரி, கல்வியும் சரி பிரேக்காக இருந்திருக்கும். காரணம், பஞ்சமஸ்தானத்தில் இருந்த ராகுவும் அதே இடத்துல லாக்கான குரு பகவானும் ப்ளஸ் அந்த வீட்டில் பார்க்கக்கூடிய சனியாலையும் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்க முடியாத ஒரு நிலையும் தேவையில்லாத ஒரு நெகட்டிவான ஒரு சூழல் உண்டாகிருக்கும். இன்னும் நீங்கள் பார்த்து பார்த்து செய்த உங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கி நல்லா இருக்கும்னு நினச்சிங்க, கடைசியில் பார்த்தா அதுவே பெரிய லெவலில் சிக்கலை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகி இருக்கும். இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வேலை தொழில் சார்ந்த பாதிப்புகள் நீங்கி வேலையில் அருமையான இடத்துல அமரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மேற்கொண்டு உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள், அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா தலை ஒற்றை தலைவலி, கண் சார்ந்த பிரச்சனை, அதுவும் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை, இந்த மாதிரியான டென்ஷன் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். அதனால் இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இது அமையும். தொழில் சார்ந்து மட்டுமல்லாமல் நீங்கள் வாங்கின பூமியோ ப்ராப்பர்ட்டியோ அந்த டாக்குமெண்ட் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணங்கள் உங்களுக்கு அமையும். இன்னும் சிலரது வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு மூணு சென்ட் அஞ்சு சென்ட் இடம் வாங்கி வீடு கட்ட முடியலையன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு பூமி வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அதற்கு லோன் சார்ந்த அமைப்புகளும் உங்களுக்கு கைக்கூடி வரும். இன்னும் வேலை தொழில் சார்ந்த ரீதியிலையும் உங்களுக்கு பண ரீதியில் ஒரு அருமையான மேன்மைகள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமாக இருக்கும். சாதிப்பீங்க. புத்திர பாக்கியங்கள் எனக்கு இல்லையே, இது வரைக்கும் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மருத்துவ சார்ந்த துறையில் எடுத்த ட்ரீட்மெண்ட் கை கொடுக்கலன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தருணத்தில் கை கொடுக்கும். கோயில் தெய்வ வழிபாடுகளும் கை கொடுக்கும். அப்படி ரொம்ப நாளாக நீங்கள் அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தும் வழி கிடைக்கலையேன்ற ஒரு மன அழுத்தம் இருந்தாலும் வரக்கூடிய காலகட்டங்களில் இது உங்களுக்கு கைக்கூடி வரும். புத்திர பாக்கியம் மட்டுமல்லாமல் பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு அழகான மேன்மைகள் அடைவீங்க. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் பாதிப்புகளால் டைவர்ஸ் வரைக்கும் வந்து அந்த டைவர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய பாதிப்புகளை மீண்டும் நீக்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய காலமாக இது உங்களுக்கு அமையும். திருமண மேன்மைகளை அடைய போகிறீங்க. மொத்தத்தில் ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மீண்டும் மறுமணத்திற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். நூறு சதவீதம் இந்த காலங்கள் உங்களுக்கு பொன்னான காலமாக இருக்கும். நான்காம் இடத்துல ராகு இருக்குது, அதை மனசில் வச்சுக்கிங்க. அந்த ராகுவால் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு முறை உங்களுடைய உடம்பை பா உடல் ரீதியில் இருக்கக்கூடிய செக்கப்பை எல்லாத்தையும் ஒரு முறை பரிசோதிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. மேற்கொண்டு இங்கே வேறு எதையும் குறையாக நெகட்டிவாக நினைக்கக்கூடிய அளவுக்கு இல்லை, எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நூறு சதவீதம் உங்களுடைய தன்னம்பிக்கையோடு நீங்கள் இறங்கினால் கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லா விதத்துலையும் ஒரு சக்ஸஸ் அடைவீங்க. வேலை சார்ந்த அடுத்தடுத்த முயற்சிகள் கைக்கூடி வரும். பல இன்டர்வியூக்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். சிலருக்கு வேலையை விட்டு வெளியில் வரக்கூடிய நிலை உண்டாயிருக்கும். அடுத்த இன்டர்வியூ உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்து உடனே வேலைக்கு ஜாயின்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த தருணம் உங்களுக்கு கிடைச்ச வரமாக இருக்கும், பாக்கியமாக இருக்கும். முயற்சியை பலப்படுத்துங்க, நூறு சதவீதம் சக்ஸஸ் கிடைக்கும். அதே போல் இந்த சக்ஸஸ்களுக்கு எல்லாமே உங்கள் ஜனன ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த குரு பகவான் எத்தனை பலன்கள் பெற்றிருக்கான்றதை பொறுத்து தான் அந்த பலன்கள் முழுமையாக கிடைக்குமா சற்று குறைவாக கிடைக்குமான்றது ஒன்று இருக்குது. காரணம், இந்த குரு பகவான் ஒரு மூணு பரல்களுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு குறிப்பாக ஏழு ஆறு ஏழெல்லாம் வந்துருச்சுன்னா ஜாக்பாட் அடிச்ச மாதிரி டாப் லெவலில் நீங்கள் சாதிக்கக்கூடிய அருமையான வாழ்க்கை அமையும். பெரிய லெவலில் சாதிப்பீங்க, உயர்தரமான வாழ்க்கை அடைவீங்க. இந்த வருஷத்தை நீங்கள் மறக்க முடியாத இந்த குரோதி வருஷத்தை அந்த அளவுக்கு இந்த குருபலன் உங்கள் வாழ்க்கையை ஒரு மைல்கல் ஆக்கிடுவார். ஆனால் மூணுக்கு கம்மியாக குறைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோ, இது நெகட்டிவாக மாறிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.